அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு சின்ன வறண்டா இருக்குது. ஹால் பெரிய ஹால் தான். வீடு பெரிய வீடு தான். சுற்றி இடம் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கார் நிப்பாட்டிக்கலாம். வீடு தனி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட் வந்து 4 லட்சம் வரும். இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். வீடு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு 4 லட்சம் வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை தனக்கன்குளத்துக்கு பக்கத்தில் வரும். திருநகருக்கு அடுத்த ஸ்டாப்பு. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். ஒத்தி அமௌண்ட்டு 4 லட்சம். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.